இப்போ என்னாச்சுன்னா வந்தாச்சு. வந்தாச்சுன்னா எங்கே திருச்சி வந்தாச்சு. திருச்சி வந்துட்டு ஷூட்டிங் முடிஞ்சிச்சு. முடிச்சுட்டு இப்போ போக போகிறோம். அதுக்கு அடுத்தது வந்து என்னென்னா வந்து திருச்சியில் இன்னும் ஒரு ஷூட்டிங் இருக்குது. ஸோ அது வேறு ஒரு இடத்துல போக போகிறேன். இவன் கூட அதில் நடிச்சிருக்கான். இவன் என்ன கேரக்டர் பண்ணான்னு நீங்களே கேளுங்க.
ஏன் நிஷா புருஷனா நினச்சிருக்கேன்.
கேளுங்க.
இதெல்லாம் கனவா நனவான்னு தெரியல. அதில் எங்கள் டைரக்டருக்கு தான் கண்டிப்பாக ஒரு சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா டைரக்டர் தான் முக்கியமான ஒரு கதாபாத்திரம். அது மட்டும் இல்லாமல் நிஜ வாழ்க்கையில் இவ தான் எனக்கு பொண்டாட்டி. தயவுசெய்து யாராச்சும் கல்யாணம் பண்ணலான்னு வந்தாங்கன்னா யாராக இருந்தாலும் வச்சு செய்வேன்.
என் கூட இவன் வந்து இல்லை இல்லை, நீங்கள் சொல்லுங்க. என் கூட இவன் வந்து எனக்கு வந்து ஹஸ்பண்ட் ரோல் இவன் நடிச்சானா? நீங்கள் நம்புறீங்களா? நம்புறீங்களான்னு சொல்லுங்க. வேற என்ன கேரக்டர் இவன் பண்ணியிருப்பான்?
அத்தா நல்லா இருக்கீங்களா? நிஷா அத்தா நல்லா இருக்கீங்களா?
ஒன்று
மாப்பிள்ளை எப்போ வருது வீட்டுக்கு? நல்லா வெடக்கோழியை அடிச்சு வைங்க அத்தா. நானும் நிஷா வந்துடும்.
முடிஞ்சிச்சு. இப்போ கிளம்ப போகிறோம் ஜாலியாக.
டேய், எதில் போகிறோம்? ட்ரெயின்லேயே பஸ்லையாடா? ஒரே பெட்டு தானே?
என்னது?
பஸ்ஸில் ஒரே சீட்டு தானே? ரெண்டு பேர்.
டேய் பார்த்தேன் எனக்கு கார்த்து கம்பி பேசாதடா. இவன் சும்மா சொல்லிட்டு இருக்கான். எப்பவுமே நான் பஸ்ஸில் நான் மட்டும்தான் தனி சீட்டு படுத்து புக் பண்ணிவிட்டு தனியாக தான் வருவேன், தனியாக தான் போவேன். அதெல்லாம் சும்மா சொல்கிறாங்க.
நிஷா அவங்க அத்தை அவங்க அம்மா இப்போ தான் பேசுனாங்க. ரெண்டு பேரும் பார்த்து நிதானமாக வர சொன்னாங்க. சரியா?
எப்போ எப்போன்னு இருக்கான். என் ஃபோன் அங்கே விட்டு வந்துட்டேன். ஃபோன் அங்கே இருக்குதுடா. என் ஃபோன் ஏன்டா விட்டு வந்த?
ஏ மொண்டாட்டி செல்லா
ஐயோயோ, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீ காலைல வந்தேன்னா முடிஞ்சிச்சு.
எல்லாரும் தட்டாமுட்டி பஞ்சாயத்து,
முடிஞ்சிச்சுன்னா வேறு ஷூட்டிங் முடிஞ்சிச்சு. Thattampatti panchayat web serial okay முடிஞ்சிச்சு.
கொஞ்சம் இங்கிட்ட வந்துருங்கம்மா ஃபீல்டு.
கீரத்தீரன்
ஓகே ஓகே சார், இந்த வர வர.
பாப்பா எல்லாரும் இங்கிட்ட வந்துருங்க.
கீரத்தீரன் அந்த யூடியூப் சேனல்ல பாருங்க, மறக்காம லைக் பண்ணு.
கீர்த்த கீரை தீரலா?
இங்கிட்ட வந்துருங்க.
கீரத்தீரன்
கீரை தீரல் யூடியூப் சேனல்லாம் பாருங்க.
ஈரை
ஓகே,
ஈரை தீன்
கீரை
கீரத்தீன்
தீன்.
தீ ஓகே பாரு, முடிய போது எடுத்துட்டு இருக்காங்க.
அந்த சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
ஓகே பா.
மேலே நல்லா காமிம்மா, முகத்தை காமி. ஆ.
Ready ready.
யாருக்கு டாட்டா காமிக்கிறீங்க?
ஏ டாட்டா
இவங்க சார் பாரு, அவர் டேரக்டரு பட் வந்து கேமராமேன் எல்லாமே ஒர்க் பண்ணுறாரு.
டவுன் கீழே பண்ணுங்க, டவுன் பண்ணுங்க. ஓகே.
நல்லா ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணுவார். ஷூட்டிங் நல்லா ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணுவாருன்னு சொன்னேன்.
அண்ணே
இங்கே வேறு.
அதெல்லாம் தெரியாதுண்ணே, நான் பாத்துக்கிறேண்ணே. 5 வீடு என்னண்ணே, 10 வீடு கூட பண்ணி. ரெடி சொல்றேன். அப்படியே அப்படியே ஆக்ஷன்.
அதெல்லாம் கவலைப்படாதானே, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். 5 வீடு என்ன, 10 வீடு எடுங்க, சரசு ஃபாலோ பண்ணிக்க.
முத்தாடுதே.
சரசுகிட்டையும் சொல்லிடுறேன். டவுன் பண்ணி பேசுங்க, இங்க பார்த்து பேசுங்க.